வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வட்டமேஜை மாநாடு பற்றி. அதாவது 1916 ஆரம்பித்து 1918 வரை பார்த்திங்கன்னா முதல் உலகப் போர் நடக்குது. இந்த முதல் உலகப் போர் முடிஞ்சப்போ தான் நமக்கு இப்போ நமக்கு கொரோனா வந்திருக்கு பார்த்திங்களா. இப்போ 2020 இந்த 2020 கொரோனா மாதிரியே 1918 ஸ்பானிஷ் ஃப்ளூன்னு ஒரு பெரிய வியாதி ஒன்று வந்தது. இதே மாதிரி ஒரு பெரிய பேண்டமிக்கு, இதே H1N1 virus தான் உலகம் பூரா பரவுச்சு. அதே இது மறுபடியும் 1977லேயும் பரவுச்சு ரஷ்யாவில். இப்போ இந்த வாட்டி இப்போ உலகம் பூரா மறுபடியும் கொரோனான்ற பேரில் பரவுது. இந்த 1918 இந்த ஸ்பானிஷ் ஃப்ளூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே பயங்கர தாக்கத்தில் இருந்தது. இதெல்லாம் செட்டில் ஆகி அப்புறம் அந்த முதல் உலகப் போரோட பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி யார் யாருக்கு என்னென்ன நஷ்ட ஈடு கொடுக்கணும் அதெல்லாம் செட்டில் பண்ணி முடித்து இங்கிலாந்து அரசாங்கம் என்ன பண்ணுது, 1929 ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. போதும், இதுக்கு மேலே இந்தியாவை நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி 1947 கொடுத்தாங்கன்னு இல்லை, அது லேட்டானதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. என்னென்னா 1939 மறுபடியும் ரெண்டாவது உலக யுத்தம் வந்துருச்சு. இப்போ 1918 முதல் உலக யுத்தம் முடிஞ்சாலும் 1939 ரெண்டாவது உலக யுத்தம் வந்துடுது. அதனால் ரெண்டாவது உலக யுத்தம் வந்து அது ஒரு 6 வருஷம் ஓடுது. அதனால வேறு வழி இல்லாமல் கொஞ்சம் இழுத்து அந்த ரெண்டாம் உலக யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சுதந்திரம் கொடுக்க முடிஞ்சது. முதல் உலக யுத்தம் 1918ஆம் வருஷம் முடிஞ்சு ஒரு 9-10 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு அந்த யுத்தத்தில் நடந்த நஷ்டம் நஷ்ட ஈடுகளெல்லாம் டிரான்சாக்ஷன் செட்டில் பண்ணுறது இதுக்கே நேரம் சரியாக போகுது. ஆனால் அப்போவே அவங்க முடிவு பண்ணிடுறாங்க, இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்துருவோம், இதுக்கு மேலே நாமளே வச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது, இந்தியா வந்து நமக்கு கட்டுப்பட்ட நாடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்க, 1929வது வருஷம் அப்போ இருந்த வைஸ்ராய் lord இர்வின் என்ன பண்ணுறாரு, ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு, ஒரு செயல் திட்டம். இப்போ ஸ்கீம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்கீம், ஒரு செயல் திட்டத்தை கொடுக்குறாரு. இந்தியாவுக்கு சுதந்திரமாக டொமினியன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒன்று கொடுக்குறோம், இதை பற்றி வாங்க பேசுவோம், வந்து பேசுனீங்கன்னா இந்த செயல் திட்டத்தை நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறார் 1929. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1930லேருந்து 1931 ஜனவரி வரை முதல் வட்டமேஜை மாநாடு லண்டனில் நடக்குது. இந்தியாவிலேருந்து பல பேர் போய் கலந்துக்கிறாங்க. யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்துலேயே இருக்கக்கூடிய அந்த இங்கிலாந்து அரசாங்கத்தோட அந்த நாட்டோட அரசியல் கட்சிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, Liberal party, Conservative party, Communist party, இந்த மாதிரி அந்த லேபர், அங்கே கம்யூனிஸ்டில் லேபர் பார்ட்டி, இந்த அரசியல் கட்சி, அவங்கவுங்க நாட்டு அரசியல் கட்சிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், இந்தியாவில் இருந்த பெரிய ஜமீன்தார்கள், நம்ம ஆற்காடு இல்லை, ஐ மீன் ஹைதராபாத் நிஜாமு, இந்த மாதிரி பல ஜமீன்தார்கள், அது போக பல கல்வியாளர்கள், காங்கிரஸ் கட்சி, அம்பேத்கர், இப்படி ஒவ்வொரு பிரிவினருக்கும் அவங்கவுங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக எல்லாரும் போய் கலந்துக்கிறாங்க அந்த முதல் வட்டமேஜை மாநாட்டில். அந்த வட்டமேஜை மாநாடு 1931 ஜனவரியில் தோல்வியில் முடிவடையுது. தோல்வியில் முடிவடையுதுன்னா ஏன் அப்படின்னா, காந்தியார் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த இதை ஏற்றுக்கவே முடியாது, இந்த டொமினியன் ஸ்டேட்டஸ்ன்றது எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, போராட்டத்தை அறிவிக்கிறார். ஏன்னா இந்த போராட்டம் வந்து தான் முக்கியமான போராட்டங்கள். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், இதெல்லாமே வந்து இந்த முதல் வட்டமேஜை மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் தான் காந்தி அறிவிக்கிறார். அறிவித்த உடனே பார்த்தீங்கன்னா மொத்த இந்தியாவும் ஒரு அன்ரெஸ்டாக மாறிடுது. எல்லாமே ஒரே குழப்படிகள், அரசாங்கத்தை நடத்த முடியாது, மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ற, மக்களுக்கு எந்த பக்கம் எல்லா பக்கமும் ஒரே பிரச்சனை, மக்கள் எல்லாரும் காந்தி பின்னாடி, காந்தி சொன்னது தான் வேத வாக்குன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு எல்லாரும் அவர் பின்னாடி போக ஆரம்பிச்சிடுறாங்க. மக்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுறாங்க, போராட்ட வீரர்கள் கைது செய்யப்படுறாங்க, இப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ திருப்பி காந்தியும் இர்வினும் கலந்து பேசி அடுத்த ரவுண்டு போகலாம், இன்னொரு ரவுண்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வட்டமேஜை மாநாடு, அதை தொடர்ந்து மூணாவது வட்டமேஜை மாநாடுலாம் நடக்குது. இந்த முதல் வட்டமேஜை மாநாடு முடிஞ்சு காந்தியும் இர்வினும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. இது மாதிரிலாம் நாங்கள் முதல்ல சொன்னது இப்படி, இந்த டொமினியன் ஸ்டேட்டஸ்னால் இப்படி, அதை எப்படிலாம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் ஒரு பெரிய அறிக்கையை வெளியிடுறார். அந்த பெரிய அறிக்கையோட குறிப்பிட்ட சில பகுதிகளை மட்டும் நான் வாசித்து காமிக்கிறேன். அது என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இது என்ன அரசியல் தலைவர் இதை பற்றி பேசியிருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வாங்க அந்த அரசியல் தலைவரோட அறிக்கையை படிக்கலாமா? ஸ்க்ரீன்லேயே வருது பாருங்கள். இந்த வட்டமேஜை மாநாட்டின் மூலம் விரக்தியின் உச்சத்தில் அவர்கள் முன்வைக்கும் நிபந்தனைகள் வெற்றிகரமான பிராமண தன்னல கூட்டத்தை முன்னிலைப்படுத்தி அதிகாரம் அவர்கள் கையில் செல்வதற்காகத்தான் வேலை செய்கிறார்கள் என்று புரிந்தால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். lord இர்வின் மற்றும் திரு காந்தி இடையேயான இந்த உரையாடல்களுக்கும் ஒப்பந்தங்களுக்கும் நான் எதிரானவன்.
இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷ் ஆட்சி வெளியேற்றப்படுவதை காந்தி வலியுறுத்துகிறார். காந்தி இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷ் வியாபாரத்தை நிரந்தரமாக விலக்க வேண்டும் என்றும் சொல்கிறார். காந்தி இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு பதிலாக பிராமண ஆதிக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். கடந்த ஆண்டு முழுவதும் ஏற்பட்ட எல்லையில் பல குழப்பங்கள் பல பல. ஆனால் வெகு அரிதாகத்தான் ஒரு பிரிட்டிஷ் சிப்பாய் அந்த இடங்களில் தேவை இருந்தது. கலவரத்தில் வெகு சிலரே கொல்லப்பட்டுள்ளனர் அல்லது கடுமையாக காயமடைந்துள்ளனர். ஆனால் அவர்களில் பெரும்பாலோர் எவ்வாறு பாதிக்கப்பட்டனர்? அவர்கள் காயமடைந்தது இந்திய காவல்துறையால் அல்ல, மாறாக முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையேயான மத சண்டையில்தான் அவர்கள் கொல்லப்பட்டனர் அல்லது காயமடைந்தனர். இந்தியாவின் மாகாணங்கள் பெரிய மாநிலங்கள் ஆகும் மற்றும் அவை ஒவ்வொன்றும் ஐரோப்பாவின் முன்னணி நாடுகளான ஜெர்மனி, பிரான்ஸ், போலந்து போன்ற பெரிய தேசங்களுடன் சக்தி, அளவு மற்றும் எண்ணிக்கையில் ஒப்பிடக்கூடிய தனி நாடுகளாகும். இந்திய ஒன்றியம் என்ற பெயரில் இந்தியாவிற்கான ஒரு கூட்டாட்சி அமைப்பு அமைக்கப்படுவதற்கு முன் சுயாட்சி கொண்ட மாகாணங்கள் முதலில் இருக்க வேண்டும். அவைகள் முதலில் தன்னாட்சி பெற்ற மாநிலங்களாக உருவாக வேண்டும். அதன் பிறகே இந்திய ஒன்றியம் என்ற ஒன்றை உருவாக்க முடியும். USA, Canada, Australia போன்ற நாடுகள் இப்படி முதலில் தன்னாட்சி அதிகாரம் கொண்ட மாநிலங்களை உருவாக்கிய பின்னரே ஒன்றிய அரசாங்கமாக உருவானது. பிராமணர்களின் ஆட்சிக்கு இந்தியாவை கைவிடுவது கொடூரமான மற்றும் மோசமான அலட்சிய செயலாகும். அந்த குற்றத்தை சுமப்பவர்களுக்கு அது என்றென்றும் அவமானமாக இருக்கும். மேற்கத்திய தாராளமய கொள்கைகளை வாய்விட்டு பேசும் இந்த பிராமணர்கள் தத்துவவாதிகள் மற்றும் ஜனநாயக அரசியல்வாதிகள் என்று காட்டிக்கொள்பவர்கள். ஆனால் தீண்டத்தகாதவர்கள் என்று அவர்கள் அழைக்கும் கிட்டத்தட்ட 60 மில்லியன் சொந்த நாட்டு மக்களுக்கு உயிர் வாழ்வதற்கான அடிப்படை உரிமைகளை கூட கொடுக்க மறுப்பவர்கள் இதே பிராமணர்கள்தான். இந்த கொடுமையான நிலைப்பாட்டை அந்த மக்களை ஏற்க வைத்து ஆயிரக்கணக்கான ஆண்டு காலமாக ஒடுக்குமுறை செய்து வருகிறார்கள். அவர்கள் இந்த 60 மில்லியன் மக்களுடன் ஒன்றாக சாப்பிடக்கூட மாட்டார்கள், அவர்களுடன் குடிக்க மாட்டார்கள், அவர்களை மனிதர்களாக கூட நடத்த மாட்டார்கள்.
அவர்கள் தங்கள் அருகே வந்தால் கூட தங்களை மாசுபடுத்தி விட்டதாக சொல்வார்கள். அடுத்த கணம் அவர்கள் ஜான் ஸ்லீவர்ட் மில் கூறிய தர்க்கம் குறித்து விவாதிக்கலாம் வாங்க என்று அழைப்பார்கள். அல்லது ஜீன் ஜாக் ரூசோவிடம் மனித உரிமைகளை பற்றி என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார் தெரியுமா என்று நம்மிடம் மன்றாடுவார்கள். அவர்கள் இந்தியா என்ற பெயரில் விடுதலை எல்லாம் கேட்கவில்லை. விடுதலை USA போன்ற நாடுகளைப் போல இந்தியா மாறினால் தங்களுக்கு ஏற்படும் ஆபத்து என்ன என்று பிராமணர்களின் தந்திரமான பார்வையிலிருந்து தப்பவில்லை. அதனால்தான் அவர்கள் பிரிட்டிஷ் இராணுவத்தின் கட்டுப்பாட்டை சுதந்திரம் என்ற பெயரில் தங்கள் வசம் கொண்டிருக்க விரும்புகிறார்கள். அல்லது அது தவறினால் திரு காந்தி பரிந்துரைத்தபடி ஜெர்மானியர்கள் அல்லது பிற ஐரோப்பியர்களால் ஜெர்மானியர்களின் வெள்ளை இராணுவ அதிகாரிகளை வைத்துக்கொண்டு முஸ்லிம்கள் மீது தங்கள் ஆதிக்கத்தையும் தீண்டத்தகாதவர்கள் மீது தங்கள் கொடுங்கோன்மையையும் நிலைநிறுத்தவே திட்டமிடுகிறார்கள். திறமையான வெளிநாட்டு இராணுவம் அல்லது வெளிநாட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட இராணுவம் அவர்களது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். என்ன நண்பர்களே, அந்த அரசியல் தலைவர் இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தப்படி அதில் என்ன பிரச்சனைன்றதை தெளிவாக விளக்கி சொல்லிட்டார். அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாரோ அந்த வார்த்தை ஒன்று ஒன்று கூட மாறக்கூடாதுன்றதுனால அப்படியே நான் உங்களுக்கு அந்த ஸ்லைடில் காமிச்சேன். என்ன கண்டுபிடிச்சிட்டிங்களா யார் பேசினார் இந்த வார்த்தைகள் என்ன? உங்களுடைய முதல் சாய்ஸ் கண்டிப்பாக பெரியாராக தான் இருக்கும். மேபி ரெண்டாவது சாய்ஸ் அம்பேத்கர்னு நீங்கள் சொல்லலாம். உண்மை என்னென்னா இதை பேசினது பெரியாரும் இல்லை, அம்பேத்கரும் இல்லை. அப்போ வேறு எந்த அரசியல் தலைவர்? ஒருவேளை மாநிலங்கள் சுயாட்சி பெறணும் அப்படின்லாம் பேசியிருக்காரே, ஒருவேளை அறிஞர் அண்ணாவாக இருப்பாரா அப்படின்னு கூட யோசிக்கலாம் நீங்கள். அவரும் இல்லை. அவர் அரசியல் தலைவர், ஆனால் இந்திய நாட்டு அரசியல் தலைவர் இல்லை, பிரிட்டிஷ் நாட்டு அரசியல் தலைவர். அவர் பெயர் Sir Winston Churchill. Sir Winston Churchill 1931வது வருஷம் மார்ச் மாதம் 18ஆம் தேதி லண்டனில் இருக்கிற ஆல்பர்ட் ஹால் அப்படின்ற இடத்துல இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்தை பற்றி அவர் பேசின பேச்சுக்கள் தான் இது. இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள் பேசலை. இப்போ உங்களுக்கு புரியுதா காந்தி அந்த காலத்துலேருந்து என்ன பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு? இதை பூரா மொத்தமாக என்கிட்ட கொடுத்துரு, மொத்தமாக என்கிட்ட கொடுத்துருன்னு இருக்கார். ஆனால் வெள்ளைக்காரன் என்ன சொல்லியிருக்கிறான்? ஆஸ்திரேலியா மாதிரி, கனடா மாதிரி, அமெரிக்கா மாதிரி உன் நாட்டை டெவலப் ஆகிறதுக்கு உண்டான வழியை நான் பண்ணித்தரேன்டான்னு சொல்லியிருக்கிறான். என்ன சொல்லியிருக்காங்க? முதல்ல மாநிலங்களுக்கு சுயாட்சியை கொடுப்போம், எல்லா மாநிலங்களும் தங்களுக்கு தங்கள் பகுதியில் என்ன பிரச்சனை வரும், அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி சட்டங்கள் வேணும் அப்படிங்கிற சட்டங்களெல்லாம் மாநிலங்கள் உருவாக்கட்டும். அந்த உருவாக்கும் போது இராணுவத்தோட கட்டுப்பாட்டையும் மொத்தமாக ஒரு ஒன்றிய கட்டுப்பாடாக ஒரு வைஸ்ராயாக இருந்து நாங்கள் வந்து இந்த மாநிலங்களோட ஆட்சியில் நாங்கள் தலையிட மாட்டோம். ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ இருந்து பார்க்குறோம், இது எல்லாத்தையும் ஒரு ஒழுங்குமுறைக்கு வரட்டும். அப்படி ஒரு 10-15 வருஷத்தில் அது ஒழுங்குமுறைக்கு வந்து எல்லா மாநிலங்களும் சுயாட்சி பெற்று தங்களை தாங்களே சமாளிச்சிக்கக்கூடிய அளவுக்கு அந்த அரசாங்கமும் அந்த அரசு மெத்தடும், அதாவது மெச்சோர்டு சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் அப்படிம்பாங்க. ஒரு சிஸ்டமும் ப்ராசஸும் மெச்சூர் ஆகணும் அப்படிம்பாங்க. முதல்ல ஒரு மெத்தடை உருவாக்கணும். உருவாக்கி அந்த ப்ராசஸை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அதில் சில தவறுகள் வரும். அந்த தவறுகளை சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி அந்த சிஸ்டம் வந்து பர்ஃபெக்ட் ஆகும். அந்த மாநில சுயாட்சி அப்படின்ற சிஸ்டம் வந்து நல்லா பர்ஃபெக்டாக ஆனதுக்கு அப்புறமா உங்ககிட்ட மொத்தமாக கொடுத்துட்றோம். அப்போது ஒரு ஒன்றிய அரசுன்னு உருவாக்குறோம். அப்போ இந்தியா எப்படி இருக்கும்? ஒரு யூஎஸ்ஏ மாதிரி, ஒரு ஆஸ்திரேலியா மாதிரி, ஒரு கனடா மாதிரி உருவாகி இருக்கும். அப்படி உருவாகிறதுக்கு உண்டான வழி தான் நாங்கள் சொல்கிறது. டொமினியன் ஸ்டேட்டஸ்னு முதல்ல சொல்கிறோம், தர்றோம். அந்த டொமினியன் ஸ்டேட்டஸில் வச்சு மாநிலங்களுக்கு சுயாட்சியை உருவாக்குவோம். அது சரியான முறையில் போகுதான்னு நாங்களே கூட இருந்து கண்காணிக்கிறோம். அந்த கண்காணிக்கும் காலத்தில் நாங்கள் எந்த இதுலேயும் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் என்ன சொல்லிட்டாரு காந்தி? அதெல்லாம் முடியாது, மொத்தமாக எங்ககிட்ட குத்துரு. அவர் சர்ச்சில் தெளிவாக சொல்கிறார், இவங்க கேட்குறது வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம்லாம் கேட்கல, இராணுவத்தோட கண்ட்ரோல் எங்களுக்கு வேணும். அந்த இராணுவத்தோட கண்ட்ரோல் எங்களுக்கு வேணும் வந்துருச்சுன்னா நாங்கள் எங்களை வசதிக்கு முஸ்லீம்ஸையும் கீழ் ஜாதி மக்களையும் தூக்கி போட்டு மிதிப்போம் அப்படின்றதுக்கு தான் அவங்க கேட்டிருக்காங்கன்னு சர்ச்சில் சொல்லிட்டார். இதைத்தான் வந்து பெரியாரும் சொன்னார், இதெல்லாம் ஒரு சுதந்திரமா, இந்த சுதந்திரத்தை வாங்கி என்ன பண்ணுறது, இதில் என்னத்தை கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குது, வெள்ளைக்காரன் ஆட்சியிலேருந்து கொள்ளைக்காரன் ஆட்சியா அப்படின்னு கேட்டார். ஸோ ஒழுங்காக வந்து அவங்க வெள்ளைக்காரன் சொன்ன மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்தியா வந்து யூஎஸ்ஏ மாதிரியே வந்திருக்கும். ஏன்னா யூஎஸ்ஏல இந்த மாதிரி மாநிலங்களுக்கு சுயாட்சி இருக்க போய் தான் அந்தந்த பகுதி தானாக டெவலப் ஆகுது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு சட்டங்கள் இருக்குது, ஒவ்வொரு வகையான சட்டங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸ்னு ஒரு இது கலிஃபோர்னியா மாநிலம் இருக்குது. அது கலிஃபோர்னியா மாநிலத்தில் மட்டும்தான் சூதாட்டத்துக்கு அனுமதி உண்டு, வேறு எங்கேயுமே சூதாட்டத்துக்கு அனுமதி கிடையாது. கலிஃபோர்னியாவில் டைவர்ஸ் வாங்குறது ஈஸி, கல்யாணம் பண்ணுறது ஈஸி, மற்ற மாநிலங்களில் அந்த மாதிரி கிடையாது. ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த பகுதி மக்களுக்கும் அவங்களோட பாரம்பரியத்துக்கும் வாழ்க்கை முறைக்கும் தேவையான வகையில் சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். அந்த சட்டங்கள் அந்த மாநில மக்களுக்கு சரியாக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவன் வெள்ளைக்காரன் டொமினியன் ஸ்டேட்டஸ் தரேன்னு சொன்னான். ஆனால் இவர் என்ன பண்ணார் காந்தி, முடியவே முடியாதுன்னு அடம் பிடிச்சி மொத்தமாக கொடுன்னு வாங்கினார். ஆனாலும் உடனேலாம் வெள்ளைக்காரன் கொடுக்கல. அது 3 வட்டமேஜை மாநாடு நடந்தது. 3 வட்டமேஜை மாநாட்டிலையும் கடைசியில் என்னன்னு யோசிப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தான். ஆனால் என்ன ஆகிப்போச்சு, துரதிருஷ்டவசமாக 1939 ரெண்டாம் உலக யுத்தம் வந்துருச்சு. ரெண்டாம் உலக யுத்தம் வந்த உடனே காந்தி என்ன சொல்லிட்டார், கண்டிஷனை போட்டார். நாங்கள் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணணும் இந்த சண்டையில் அப்படின்னு சொன்னால், சண்டை முடிஞ்ச உடனே எங்களுக்கு நான் கேட்ட மாதிரி சுதந்திரம் கொடுக்கணும். எப்படி இப்போ வாங்கி வச்சுருக்கிற ஒரு கேவலமான மாடல், இந்த மாடலில் சுதந்திரத்தை கொடுக்கணுன்ட்டார். சரி, வெள்ளைக்காரனுக்கும் என்ன ஆகிப்போச்சு, இந்த நேரத்துக்கு நம்ம இவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஹிட்லரை விட்டுருவோம். ஹிட்லர் முக்கியமாக காந்தி முக்கியமானு பார்த்தோம்னா ஹிட்லரை காலி பண்ணுறது தான் முக்கியம், காந்தி கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டான் அவனு. சரி தந்துடுறோம் போப்பா அப்படின்ட்டான். அதனால் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முகமது அலி ஜின்னா முதல்லலாம் தனியாக பாகிஸ்தான் கேட்கவே இல்லை. இந்த 3 வட்டமேஜை மாநாடும் இப்படி முடிஞ்சு இப்படி நாசமாக போனதுக்கப்புறம் தான் இவங்க கூடவே நம்ம இருந்தோம்னா மொத்த இராணுவத்தையும் இவங்க இந்துக்கள் இந்துத்துவ சக்திகள் கையில் எடுத்துக்கிட்டு முஸ்லீம்ஸை போட்டு மிதிப்பாங்கன்னு அவருக்கு அப்புறம் தான் அவருக்கு பயம் வந்தது. ஏன்னா முகமது அலி ஜின்னா ஆக்சுவலாக அவர் பிறப்பால் முஸ்லீம் தான், ஆனால் அவர் ஒரு நாத்திகர் தான். நேரு ஒரு நாத்திகர் தான். இவர் இப்போ இவ்வளோக்கும் முகமது அலி ஜின்னா வந்து பாம்பேயில் பிறந்தவர், பாம்பேலே பிறந்து வளர்ந்தவர். ஆனால் அவர் அந்த சொந்த ஊரை விட்டுட்டே போகிறேன்ட்டார். ஏன்னா இங்கே இருந்தோம்னா நமக்கு சிக்கல் அப்படின்னு. இப்போவும் பாருங்கள், ஒரு 10 வருஷமாக இந்த பிஜேபி ஆட்சி வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது, நீட்டு தேர்வு வைக்கிறேன்றாங்க, என்ஆர்ஏ சிஏஆர் அது இதுன்னு போட்டு போட்டு என்ன பண்ணுறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களை மேலும் மேலும் ஒடுக்கிறதுக்கு தான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. எதை வச்சு? இராணுவத்தையும் காவல்துறையும் வச்சு விவசாயிகளை ஒடுக்குறாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதுக்கு தான் அவன் அந்த காலத்துலேயே சொன்னான், டொமினியன் ஸ்டேட்டஸ் தரேன்னு. அப்போ காந்தியை வெறுக்கணுன்றீங்களா? இல்லை, காந்தியை வெறுக்கணும்லாம் சொல்லலை. 45 வரை இருந்த காந்தி வேற, அவரே தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தார். இந்த பார்ப்பனிய ஆதிக்கம்ன்றதை அவர் புரிஞ்சிக்காமல் அதை இந்து மதத்தோட புனிதம்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். 45க்கு அப்புறம் இந்த பார்ப்பனிய ஆதிக்கம் தவறுன்னு அவர் இது என்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு அதை பேச ஆரம்பித்தாரோ அதுக்கு மேலே நாக்பூர் கூட்டம் அவரை விட்டு வைக்கல, உடனே போட்டு தள்ளிட்டாங்க. இதுதான் பிரச்சனை. அதுதான் பெரியாரும் சொல்லுவார், மரணத்துக்கு முன் இருந்த காந்தி வேற, மரணத்துக்கு பின்னால் உள்ள காந்தியார் வேற. அவர் என்னைக்கு வந்து ஆதிக்க சக்திக்கு எதிர்த்து பேச ஆரம்பித்தாரோ அதுக்கு மேலே அவரை விட்டு வச்சா நல்லது இல்லைன்னு அவரை கொன்னுட்டாங்க. கொன்னது உங்களுக்கே தெரியும், அது பார்ப்பனியம் தான் கொன்னது. ஸோ இன்றைக்கி இந்த வட்டமேஜை மாநாடு மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், பார்ப்பனிய ஆதிக்கம் இந்தியாவில் இருக்குன்னு சொல்லி பெரியார் மட்டும் சொல்லலை, இங்கிலாந்தில் இருக்கிற வின்ஸ்டன் சர்ச்சிலே சொல்லிட்டார். மற்றொரு செய்தியோட மற்றொரு நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.